எங்கே போறீங்க?
லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க.
கிளியக்கா கிளியக்கா எங்கே போறீங்க?
கிளியக்கா கிளியக்கா எங்கே போறீங்க?
கிளையிலே பழம் இருக்கு கொத்த போறேங்க.
கிளையிலே பழமிருக்கு கொத்த போறேங்க.
சிட்டுக்குருவி சிட்டுக்குருவி எங்கே போறீங்க?
சிட்டுக்குருவி சிட்டுக்குருவி எங்க போறீங்க?
சின்ன சின்ன நெல்மணியை தேடி போறேங்க.
சின்ன சின்ன நெல்மணிய தேடி போறேங்க.
ஆத்து மீனே ஆத்து மீனே எங்கே போறீங்க?
ஆத்து மீனே ஆத்து மீனே எங்க போறீங்க?
அருவியிலே நீச்சல் அடிச்சு பார்க்க போறேங்க.
அருவியிலே நீச்சல் அடிச்சு பார்க்க போறேங்க.
மயிலக்கா குயிலக்கா எங்கே போறீங்க?
மயிலக்கா குயிலக்கா எங்கே போறீங்க?
மதுரைக்கு தான் குதிரை ஏறி போக போறாங்க.
மதுரைக்கு தான் குதிரை ஏறி போக போறேங்க.
நன்றி, வணக்கம்.